உங்கள் வீட்டில் மழைநீர் எங்கு வெளியேறுகிறது என்பதும், அது எவ்வித பலன் தரும் என்பதும் வாஸ்துவில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மழைநீர் மனையின் ஈசான்ய மூலையில் இருந்து வடக்கு அல்லது கிழக்கு பக்கங்களில் உள்ள மூலைக்கு தள்ளி வெளியேறினால், அது மிகவும் நன்மை தரும். இந்த இரு பக்கங்களிலும் சாலைகள் இருந்தால் நேரடியாக வெளியேற்றலாம். இது செல்வ வளத்தையும் குடும்ப நலத்தையும் பெருக்கும். ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு பக்கங்களில் சாலைகள் இல்லாதபோது, மழைநீரை தரைக்கு மேல் ஈசான்ய மூலைக்கு கொண்டு சென்று, பின்னர் மூடப்பட்ட குழாய்கள் அல்லது வாய்க்கால்கள் மூலம் அதை தெற்கு அக்னி அல்லது மேற்கு வாயு பகுதிகளுக்கு கொண்டு சென்று வெளியேற்ற வேண்டும். இதுதான் வாஸ்து சாஸ்திரப்படி சரியான மாற்றுப்பாதை. மழைநீரை நேராக தெற்கு, மேற்கு அல்லது கிழக்கு அக்னி, தெற்கு நிருதி, மேற்கு நிருதி, வடக்கு வாயு போன்ற பகுதிகளில் வெளியேற்றினால், அது தீய பலன்களை தரும். அதனால் வீடு பாதிக்கப்படலாம். எதிர்மறையான சக்திகள் அதிகரிக்கலாம். வாஸ்து படி மழைநீரை சரியான திசையில் வெளியேற்றுவது, வாழ்க்கையில் நன்மைகளை கூட்டும் ஒரு சிறந்த நடைமுறை. இது சிறு விஷயம் போலத் தோன்றினாலும், அதற்கான விளைவுகள் மிகப் பெரியதாக இருக்கும். தொடர்ந்து வாஸ்து சம்பந்தமான மேலதிக தகவலுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.